மருமகளே.
எத்தே எழுந்துட்டீங்களா?
ஆமா மருமகளே, நீ என்ன பண்ற? எனக்கு ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு கூடா.
எத்தே காப்பிலாம் உடம்புக்கு நல்லது இல்ல. நான் உங்களுக்கு ஸ்பெஷல் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க போயிட்டு உட்காருங்க.
சரி மருமகளே, என் மேல எவ்வளவு பாசம் உனக்கு. இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
என்னத்த எங்க அம்மாவுக்கு நான் செய்ய மாட்டேனா? நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். அம்மா மாதிரி என்ன மாதிரிலாம் இல்ல, அம்மாவே தான்.
என் மருமக என்கிட்ட எவ்வளவு பாசமா நடந்துக்கிறா. என்கிட்ட இருக்கிற மொத்த நகையும் உனக்கு தாமா.
எத்தே.
ஆமாமா.
சரிங்க அத்தை, நீங்க போய் உட்காருங்க அத்தை. ஒரு 2 நிமிஷத்துல ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி மருமகளே.
நேத்து வாங்கிட்டு வந்த பாவக்காய் எங்க வச்சோம்? ஆ, ஃப்ரிட்ஜில் தான் வச்சோம். பாவக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்து மொத்த நகையை வாங்கிடணும்.
ஸ்பெஷல் ஜூஸ்னு சொன்னா பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துட்டு வரலோ. நல்லா இருக்கும். இந்த மாதிரி குடிச்சு உடம்பு தேத்த வேண்டியதுதான்.
ஏத்தே இந்தாங்க ஜூஸ்.
ஆ குடுமா. என்ன பச்சை கலர்ல இருக்கு? ஒருவேளை பச்சை ஆப்பிள்னு சொல்லுவாங்களே, அதுவா இருக்குமா?
என்ன அத்தே கையில வச்சுட்டு பாத்துட்டு இருக்கீங்க? குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ குடிக்கிறமா. என்ன வாசனையே ஒரு மாதிரி இருக்கு. குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
எத்தே என்னாச்சு?
என்னடி ஜூஸ் இது?
ஏன் அத்தை நல்லா இல்லையோ? உங்களுக்காகவே பார்த்து பார்த்து செஞ்ச அத்தை பாவக்காய் ஜூஸ்.
என்ன பாவக்காய் ஜூஸா? இதான் பேசலாம். ஏன்டி அறிவு கெட்டவளே?
என்ன அத்தை நீங்க நல்லா இருக்கணும்னு நான் பார்த்து பார்த்து ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தேன். நீங்க குடிக்காம பார்த்துட்டு இருக்கீங்க.
எனக்கு வேணாண்டி, நீயே குடி.
அத்தை என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு சக்கரை நோய் இருக்குது இல்ல? சக்கரை நோய் இருந்தா பாவக்காய் தான் சாப்பிடணுமா? நான் நேற்று தான் வீடியோல பார்த்தேன். அத்தை கண்ணை மூடிட்டு கப்புன்னு அடிச்சிடுங்க.
ஐயோ எனக்கு வேணாமடி, பொடி வளர்ந்த மாடு.
அத்தை அடம் பிடிக்காதீங்க, அப்படியே வாயை காமிங்க, நானே ஊத்திடுறேன்.
அடே சுந்தர், மகனே சுந்தர், எங்கடா போய் தொலைஞ்ச? மாவனே சுந்தர்.
எத்தே நில்லுங்க அத்தே.
ஐயோ அடியே பானு, என் மேல அரிசி மூட்டை போட்டு கொல்ல பாக்குறாங்க. பானு என்னை காப்பாத்துடி.
அடி அடி எருமாட்டு பையில, நான் தான் வாயை மூடுடா.
ஏம்மா ஏம்மா கொஞ்ச நேரத்துல என்ன கொல்ல பாத்துட்டியே.
அடே உன் பொண்டாட்டி தானே என்ன கொல்ல பாக்குறா.
என்னம்மா?
எத்தே எத்தே சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காதீங்க, நல்லபடியா குடிங்க.
அடியே பானு, என்னடி குடுக்குற?
ஏங்க ஜூஸ் தாங்க குடுக்குறேன், அத்தை குடிக்கவே மாட்டாங்க.
என்னம்மா இது? பானு உங்களுக்காக ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து தரா, நீங்க குடிக்க மாட்டீங்க.
போடா அரவைக்காடு, அது பாவக்காய் ஜூசுடா. பாவக்காய் ஜூஸ் போட்டு வந்து குடிங்க குடிங்கன்னு சொன்னா எப்படி நான் குடிக்க முடியும்?
ஏன்டி எதுக்கு இந்த ஜூஸ்?
என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? சக்கரை நோய் இருந்தா அந்த ஜூஸ் வெறும் வயிற்றுல குடிக்கணுமா? நானே நேற்று தான் யூடியூப்ல பார்த்தேன்.
பொடி அரை லூசு, எங்க அம்மாக்கு சக்கரை நோயே இல்லடி.
எனக்கு தெரியுங்க, வயசாயிடுச்சு பாத்தீங்களா, அதான் சக்கரை நோய் வந்துடக்கூடாதுன்னு இப்பத்துல இருந்தே பாக்குறேன்.
அதுக்கு
போங்க, நான் தொலைநோக்கு பார்வையில பாக்குறேன், ஃபியூச்சர்ல வரக்கூடாது பாத்தீங்களா, அதான் இப்பத்துல இருந்தே கவனிச்சு பாக்குறேன். அத்தைக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதுங்க.
பொடி கொலைக்கார பாவி, நானா உன் தலைமையில நிக்கிற உன்னால தாங்க முடியாதுன்னு சொல்றேன்.
எத்தே நீங்க ரொம்ப தான் பேசுறீங்க. நான் என்ன உங்களுக்கு ஜூஸ்ல பாயசம் கலந்து கொடுத்தேன்? இல்ல அரளி கொட்டையில ஜூஸ் போட்டு கொடுத்தேனா?
பொடி ஒட்டல் பிடிச்சி விட்டா நீ அதையும் செய்வ. ஏன்டா வளர்ந்து கெட்டவனே, உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? போய் போய் இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற.
ஐயோ உங்க அம்மாக்கு திமிரு பாத்தியா? நான் ஒண்ணு எப்படி பார்த்து பார்த்து செய்யறேன், அவங்க என்ன குறை சொல்றாங்க.
பொடி நெட்டக்காளி செஞ்சு கீச்சா.
என்ன விட்டா ரொம்ப பேசிட்டு போறீங்க, உங்களுக்கு அவ்வளவுதான்.
என்னடி பண்ணுவ என்னடி பண்ணுவ, வாடி.
ஐயோ போதும், ரெண்டு பேரும் லவுட் ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணுங்க.
போய் உங்க அம்மா வாய் மூட சொல்லுங்க, உங்க அம்மாக்கு தான் காது வரைக்கும் வாய் இருக்கு.
ஆமா எனக்கு காது வரைக்கும் இருக்கு, உனக்கு வாசல் வரைக்கும் இருக்கு.
பானு, எங்க அம்மாவுக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தெரியுங்க, அதான் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்வீட் செய்யலாம்னு நினைச்சேன்.
ஆ அப்படியா பானு, என்ன செய்ய போற?
புது டிஷ்ஷுங்க, அல்வா செய்ய போறேன்.
அம்மா பாத்தியா, உனக்காக உன் மருமக அல்வா செய்ய போறாளாம்.
ஆமா ஊர் அழகி கட்டிட்டு வந்துட்டான், கொஞ்சிக்கிட்டு கிடக்குறான்.
பானு, எங்க அம்மாக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும், கெஸ்டாவே செஞ்சு வை.
ஆ சரிங்க.
ஆமா என்ன அல்வா செய்ய போற? நான் எதனா வாங்கிட்டு வரவா?
வேண்டாங்க, நான் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டேன் பாவக்காய் அல்வா.
என்ன பாவக்காயில அல்வாவா?
டேய் வாய் வச்சுட்டு கம்முன்னு இல்லாம சும்மா இருந்தாலும் சொரிஞ்சு விட்டுட்டியே, நீயே தின்னுட்டு சாவு.
நிலா, உனக்காக தான் வெயிட் பண்றேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னன்னு சொல்லுங்க.
எங்க ஆபீஸ்க்கா? நிலா, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. என்ன ஒண்ணு பூவும் போட்டு தான் குறையுது. உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இங்க பாரு நிலா, நான் பேசாம வேற யாரும் உன்கிட்ட பேசுவா? அப்படி பேச நான் விட்டுருவனா என்ன?
நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்ல.
நீ சொல்லிட்டு தான். ஆனா நிலா, எனக்கு ஒன்ன மட்டும் தானே பிடிச்சிருக்கு. அது ஏன்டி உனக்கு புரிய மாட்டேங்குது? நீ இல்லாத ஒரு லைஃப் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது நிலா.
ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல.
நிலா, நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நிலா, நீ இல்லாத ஒரு லைஃப் என்னால வாழ முடியாது. நிலா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற இல்ல, நீ இல்லாத லைஃப் எனக்கு வேணாம். என் வாழ்க்கையே அதோட முடிச்சுக்குவேன்.
தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதீங்க. எதுக்கு இப்படி பேசி என்ன கஷ்டப்படுத்துறீங்க?
நிலா, உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் பேசல. நீ எப்பயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற. உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நிலா. உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன். நிலா, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. சத்தியமா சொல்றேன் நிலா, எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து உன்னை தவிர வேற யாரும் நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. நிலா, நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், உனக்காக உயிரையே கொடுப்பேன் நிலா.
மாமா வாயை மூடுங்க. உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா? எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க? உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்காது, புரியுதா? அந்த மாதிரி பேசிட்டு இன்னொரு டைம் வராதீங்க.
நிலா, அப்படியே நான் சொல்றத நல்லா காதுல வாங்கிக்கோ. நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கல, நான் செத்துடுவேன். உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் எந்த அளவுக்கு உன் மேல பைத்தியமா இருக்கேன்னு. உன் அத்தை எங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். அதுக்கு வேண்டான்னு சொன்னாங்க, உனக்கு எதனா ஆயிடு போகுதுன்னு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் நிலாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன். என் உயிரே நீ தான் நிலா. நிலா, உனக்கு ஒரு வாரம் டைம். எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லு. அதுல தான் என் வாழ்க்கையே இருக்கு. நான் வாழ்வதும் சாவதும் உன் கையில தான் இருக்கு. போ நிலா, வாழ்ந்தாலும் என் கூட தான் வாழணும், இல்லை என் கூடவே சேர்ந்து செத்துடணும். வாழ்வோ சாவோ என்னோட மட்டும்தான். இத்தனை நாள் நீ எனக்கு மட்டும்தான் பொறுமையா இருந்த. ஆனா இப்போ அவன் எங்கிருந்து தான் வந்தான்னு தெரியல. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. முன்ன மாதிரி இல்லையே, உன் முகம் நல்லா தெளிவா இருக்கே. அவனை பார்த்ததும் பழசுலாம் ஞாபகம் வந்துடுச்சோ? நீ சொல்ற பதில் தான் இருக்கு. அப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாரு. என்னை விட்டு உன்னால போக முடியாது, போகவும் விட மாட்டேன்.
நிலா நிலா காதல் நிலா, அவள் வாழ்வது உள்ளூரிலா உலா.
ஹலோ நிலா. ஹலோ மச்சான். Wrong number. ஏன்டா சொல்ல மாட்டேன்? ஒரே ராத்திரியில ராங் நம்பர் ஆயிட்டனோ?
டேய் மச்சான், சாரிடா.
சாரி புரியணும், என்ன மறந்துட்டியோ?
டேய் இல்லடா, தூக்கத்துல இருந்தேன்டா, அதான் நம்பர் பார்க்கல.
அது என்ன கால் அட்டன் பண்ணது நிலான்னு சொல்ற? இப்பவே எனக்கு இந்த நிலைமை. இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்கேன், நைட்டு தூங்கலையா?
இல்ல மச்சான், நிலா கிட்ட பேசிட்டு இருந்தேனா.
டேய் திருடா, நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பேசிட்டு இருந்தியா? விடிய விடிய ஃபோன் பேசிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் தூங்கியிருக்க.
டேய் நீ வேறடா, அவ்வளோ நேரம் ஃபோன் பேசல, ஒரு ஹாஃப் அன் அவர் பேசியிருப்பேன்.
ஓ, அரை மணி நேரம் பேசிருக்கியா? அப்படி என்ன பேசிட்டு இருந்த?
சும்மா அப்படியே பேசிட்டு இருந்தேன். நீ எதுக்கு காலங்காத்திலே கால் பண்ணிருக்க?
டேய், நீ இந்த உலகத்துல தானே இருக்க?
ஏன்டா, எதனா ப்ராப்ளமா?
நீ தான் கொஞ்ச நேரம் மண்டைக்கு வழி இல்லாம திரியிறியே. டைம் 12 o'clock.
என்ன 12 o'clock? இவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருந்தேன்?
ஆமா, நைட்டு நேரம் போறது தெரியாம ஃபோன் பேசிட்டு இருந்திருப்ப.
ஐயோ டைம் ஆயிடுச்சு, நிலா என்ன தேடுவா.
டேய் டேய் அடங்குடா, ரொம்ப பண்ணாத. நிலா தங்கச்சி உன்னை தேட மாட்டா, ஓவரா சீன் போடாத.
அதெல்லாம் அப்போ, இப்போ நாங்க திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
இது எப்பத்துல இருந்து காதலே தோழி ஆயிட்டாளா?
என்னோட காதலி, தோழி, பொண்டாட்டி எல்லாமே அவதான். மச்சான் நைட்டு தூக்கமே வரலடா, ஒரே யோசனையாவே இருந்தது.
அப்படியா மச்சான், நீ யோசிக்காம இருந்தாதான் ஆச்சரியப்படணும். அப்படி வேற என்ன யோசிச்சுட்டு போற? நிலா கிட்ட அடுத்து எப்படி பேசலாம் என்ன பேசலாம்னு யோசிச்சிருப்ப.
அதுவும் தான், அதை விட முக்கியமானது ஃபியூச்சர் பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். மச்சான் நிலாவை நல்லா பாத்துக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காடா. இப்பவே என் கூட கூட்டிட்டு வந்துடான்னு தோணுது. என்னால முடியல மச்சான், எப்போ அமுதனுக்கு கல்யாணம் முடியும்னு இருக்கு. நல்ல பொண்ணுடா நிலா, அவளுக்கு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. அவ லைஃப்ல நிறைய இழந்துட்டா, இதுக்கு மேலே ஏதாவது சந்தோஷமா இருக்கணும். அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
ஆ அப்புறம்
என்னடா நான் கதையா சொல்றேன்?
இல்ல மச்சான், நீ ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதான் சொல்லிட்டு இருக்க, வேற எதனா புதுசா சொல்லு.
மச்சான் என் ஃபீலிங் உனக்கு புரிய மாட்டேங்குது.
போடா, எனக்கு புரிஞ்சு என்ன பண்றது? நிலாவுக்கு தான் புரியணும். உன்னை விட எனக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் எப்ப சேருவீங்கன்னு இருக்கு. உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் சீக்கிரம் நடக்காதான்னு நான் எத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா?
மச்சான் நடத்திடுவோம்.
ஆ
மச்சான் நைட்டு நீ எல்லாம் சிரிச்சா பாரு, அந்த ராத்திரி அப்படியே இருந்துடக்கூடாதுன்னு தோணுச்சு. என் ஜென்மம் முழுக்க அவ கூட வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங், அது எப்படி சொல்றதுனே தெரியல. நான் வந்த நாள்ல இருந்து பாத்திருக்கேன், நிலா சிரிக்கவே மாட்டா. நைட்டு சிரிச்சதும் அந்த சிரிப்புக்காக என்ன வேணா பண்ணலாம்னு தோணுச்சு.
மச்சான், நீ சொன்ன மாதிரி நீ தான் மனசை மாத்திடுவ.
சரிடா, நீ விட்ட பேசிக்கிட்டே இருப்ப, எனக்கு டைம் ஆகுது.
யாரு? நான் பேசிட்டு இருந்தேன். இது நல்ல கதையா இருக்கே.
பாய்டா, நான் அப்புறம் கால் பண்றேன்.
ஏதோ ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணா சரிதான்.
என்ன நிலா வாழ காணோம், எங்க போயிருப்பா? Malini
Sir good afternoon.
good afternoon Malini. Nila எங்க?
சார் நிலா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல.
ஆபீஸ்க்கு வரலையா? மலர் எங்க?
சார் எம்டி சார் ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னார், அது கொடுத்துட்டு வர போயிருக்கா சார்.
ஓகே மாலினி, நீங்க பாருங்க.
என்னாச்சு நிலாவுக்கு? ஏன் ஆஃபீஸ்க்கு வரல? கால் பண்ணலாம். ஹலோ நிலா.
சொல்லுங்க.
நிலா என்ன பண்றீங்க? ஏன் ஆஃபீஸ்க்கு வரல?
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வர முடியல.
என்னாச்சு நிலா? ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
இல்லை போகல.
என்ன நிலா இப்படி பண்றீங்க? ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகல?
இல்லை டேப்லெட் போட்டிருக்கேன்.
டேப்லெட் போட்டிருக்கீங்களா? ஃபீவரா? நிலா ஏன் அமைதியா இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க.
இப்போ பரவாயில்ல, என்னால் பேச முடியல. நான் அப்புறம் கால் பண்ணட்டுமா?
ஓகே நிலா, நீங்க உடம்பு பாத்துக்கோங்க.
ஆ
நிலா,
ஆ.
நிலா நான் வரட்டுமா?
எதுக்கு?
நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். உங்களால பேசவே முடியலன்னு சொல்றீங்க. நீங்க ரொம்ப டல்லா வேற பேசுறீங்க. நான் வரேன் நிலா, நீங்க கிளம்பிருங்க.
இல்லை வேண்டாம், அந்த அளவுக்கு இல்லை.
நிலா நான் பஸ் ஸ்டாப் பண்ண வெயிட் பண்றேன், நீங்க வாங்க. இல்ல வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ஏங்க வேண்டாமே, எனக்கு இப்போ பரவாயில்ல.
நிலா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வேற என்ன ப்ராப்ளமா? ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேன்னு சொல்றீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்க நிலா.
இல்லை நான் டேப்லெட் போட்டிருக்கேன்ல, அதனால தான் வேண்டான்னு சொன்னேன்.
நான் சொன்னா கேட்பீங்களா நிலா?
ஆ.
அப்படின்னா வாங்க, நான் போனை வைக்கிறேன்.
ஏங்க ஃபோனை வச்சுட்டாரு. அவங்க வேற வரேன்னு சொல்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு மனசு தான் சரியில்லை. உங்ககிட்ட நான் என்னன்னு சொல்கிறது? மாமா ஏன் அப்படி பண்ணுறாருன்னு தெரியல. அவர் பேசுனது நினைச்சாவே பயமா இருக்கு. உங்ககிட்ட பேசுனதுலேருந்தே உங்களை பார்க்கணும் போலதான் இருக்கு. நீங்க வாங்க, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா உங்ககிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்?
கத்தியின்றி ரத்தமின்றி காயப்பட்டவள் உன் கண்கள் செய்த வைத்தியத்தால் நான் உண்மை அடைகிறேன். மிச்சமின்றி மீதமின்றி செய்தப்பட்டவள் உன் நிழல் கொடுத்த தைரியத்தால் உண்மை அறிகிறேன். உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது.
ஹலோ
ஹலோ அபியா, நான் எவ்வளோ நேரம் கால் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வெயிட்டிங்லேயே போகுது.
அதான் வெயிட்டிங் வருதுன்னு தெரியுதுல்ல, சும்மா கால் பண்ணிட்டே இருக்க, என்ன விஷயம்?
எனக்கு காலேஜ் முடிஞ்சிருச்சு, என்னை வந்து கூட்டிட்டு போயா.
இமையா என்னால வர முடியாது, அமுதனுக்கு கால் பண்ணி சொல்லு.
தங்கச்சியை கூட்டிட்டு போக வர முடியாதுல்ல?
இமையா எனக்கு வேலை இருக்கு, தொண தொணன்னு பேசிட்டு இருக்காது, போனை வை.
டேய் டேய், நான் சொல்றதை கேளு. இன்னைக்கு ஒருத்தரை மீட் பண்ண போறோம்.
இமையா யாரா இருந்தாலும் என்னால வர முடியாது, எனக்கு அதோட முக்கியமான வேலை இருக்கு, நான் போனை வச்சிடுறேன்.
டே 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 எரும மாடு சொல்ல வரது கூட கேட்காம போனை வச்சுட்டான். இவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா முக்கியமான வேலை இருக்கு போனை வைன்னு சொல்லிட்டான். இன்னைக்கு எப்படியாவது ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ண வச்சலான்னு பார்த்தேன். எரும மாடு அப்படியே முக்கியமான வேலை இருக்குன்னு உனக்கு தெரியல. உங்ககிட்ட சொல்லி தான் கூட்டிட்டு போகணும் போல. அவர்கிட்ட வேற இன்னைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். சொன்ன என்ன தப்பா நினைச்சு பாரு என்னன்னு தெரியல.
மாப்பிள்ள வாடா, என்ன நீ இங்கே சுத்திட்டு இருக்கா? மாப்பிள்ள எங்க கிளம்பிட்டு போல? ஆமாடா, கொஞ்சம் வெளியே போறேன். எங்க மாப்பிள்ள போற? போறப்ப எங்க போறேன்னு கேட்டா விளங்குமா? விளங்கலன்னா பரவாயில்ல, எங்கன்னு சொல்லு. அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். டேய் இருடா, நீ சொல்லாம உன்னை போக விட மாட்டேன். டேய் பைத்தியமே, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், போதுமா? ஐயோ மாப்பிள்ள என்னாச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போற? இப்ப ரொம்ப அவசியம் உன்கிட்ட சொல்றது. ஆமாண்டா சொல்லு. சரி இரு, நான் அமுதனை வர சொல்றேன், நீ வேணா அவன்கிட்ட கேட்டுக்கா. போய் அவன்கிட்ட கோத்து விட பாக்குறியே, நீ சொல்லவே வேணாம், நானும் உன் கூட வரேன். உன்னெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. இல்ல நீ எங்க போனாலும் நானும் வருவேன். ஆமா, நீ என் பொண்டாட்டி பாரு, நான் எங்க போனாலும் கூட வரேன். அப்படியே வச்சுக்கலாம், வா போகலாம். நான் சுடுகாட்டுக்கு போறேன், நீ வரியா? பரவாயில்ல, நானும் வரேன். வாடி, உன்னை அங்கே குழி தோண்டி போச்சிடுறேன். டேய் மச்சான். சந்தோஷ்.